இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சியாக எத்தனை பேர் தலைமை பொறுப்புக்கு போகணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, அவங்கெல்லாம் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வேணும், அவங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆட்சி பெற்ற சூரியனுடைய அனுகிரகம் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்குள்ள உங்கள் லைஃப்பில் என்னென்ன மாற்ற போகிறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்பில் எப்படி, ஏன்னா இது காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு. இந்த சிம்ம ராசியில் சூரிய பகவான் வந்து பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டில் ஆட்சி பலமாக இருக்கிறாரு. அதுவும் சூரியனும் கேதுவும் இணையும் போது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறாரு? ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், ரெண்டு நெருப்பும் நெருப்பும் மோதும் போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துரும். அது ஜாதக ரீதியில் சூரிய பகவானுக்கு கேது பகவானும் நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேர காலம் வருதுங்க. அதற்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுத்துருக்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாகவே மீனராசி காலபுருஷ பன்னெண்டாவது ராசி தாங்க. இந்த மீனராசி எப்போதுமே சரி, மீனராசிக்காரவங்க பாருங்கள், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்க சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசிக்கிட்ட நிறைய இருக்குது பாருங்கள். இந்த ராசியில் பிறந்துட்டா பயங்கரமான ஒரு திறமையான குணம் மீனராசிக்கிட்ட நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பயங்கரமான புத்திசாலித்தனம் குணம் நிறைய இருக்குங்க. மீனராசி பிறந்தவங்க கால கலையை வந்து ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இசை, கலை, தலையில் நிறைய வந்து கலையில் நாட்டம் வந்து இருக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் ஆசை நிறைய இருக்கும். லைஃப்பில் இப்படித்தான் இருக்கணும் அப்படிதான் சொல்லி பிரம்மாண்டமாக கற்பனை பண்ணும் அளவுக்கு இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிங்க? ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகிறாரு? இதுக்கான பதிவு தான். இதை தயவு செஞ்சு நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு காலத்தை நீங்கள் நோக்கி போகக்கூடிய நேரம். பக்காவாக வேலை. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாரும் சொல்லுவாங்க உங்களுக்கு ஏழரை ச அதாவது ஏழரை சனி வந்து நடக்குது அப்படி இப்படிங்குவாங்க. எது வந்தாலும் சரி, தைரியம் நம்பிக்கை மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இப்போ உங்களை யாருமே அசைக்க முடியாது. ஏன்னா எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரகம் ஒரே கிரகம்னா சூரிய பகவான் தான். எப்போதுமே உங்கள் சூரியன் நட்பு கிரகம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பகை கிரகம் கிடையாது, ரொம்ப நட்பு கிரகம். ஒரு மனிதனை வெல்லணும், எதிரிகளை வீழ்த்தணும் அப்படின்னா சூரியன் நல்லா இருக்கணும். ஒரு தலைமை பொறுப்பு போ போகணும்னா சூரியன் நல்லா இருக்கணும். ஒரு ஒரு பொறுப்பான விஷயம் எதுனாலுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு பத்து பேராக வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வேணும்னா இந்த சூரிய பகவான் வந்து ஐ அதாவது ஜாதகம் நல்லா இருந்தால் அவங்க ஒரு தலைமை பொறுப்பாளராக வந்து அரசாங்கம், அரசியல் எல்லாமே பாருங்கள், ஒன்பது நவகிரகங்களையுமே வழிநடத்தக்கூடிய ஒரே கிரகம்னா சூரிய பகவான் மட்டும்தாங்க. அப்போ ஜாதகத்தில் எவ்வளவு முக்கியமாக இருக்கும் பாருங்கள். உங்கள் மாதம் நீங்கள் என்ன மாதம் பிறந்தேன்னா சூரிய பகவான் வச்சு தான் சொல்ல முடியும். இப்போ ஜாதகத்தில் ஒரு முக்கியமான கிரகம் சூரிய பகவான். அப்போ இந்த பயிற்சி உங்களுக்கு முக்கியமான பயிற்சி தானே. ஏன்னா பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறமா வந்து ஆட்சி படம் வராரு. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமாக பலனை கொடுக்குறோம். ஏன்னா இவங்களை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மீனராசிக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்குது. இப்போ சனி வேற வந்து வக்ரமாக ரொம்ப குழப்பத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. ஆஹா, வக்ரம் இன்னும் பெருசாக பாதிக்குமே, சனி பகவான் கெட்டு போயிருந்தால் தான் வருமானத்தை பாதிக்கும். கண்டிப்பாக எப்படி பொருளாதார வருமானத்தை கண்டிப்பாக ஒரு தடையை கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த ரெண்டு மாதம் வேலை உத்தியத்தில் வந்து தடை வந்துக்கிட்டே இருக்கும். உயர்ந்த அதிகாரியோட சரியில்லை வேலை, ஒரு பிரச்சனை சரி, இல்லை கடன் பிரச்சனையும் சரி, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் பாருங்கள். வரவிட வரவை விட செலவு வந்து டபுள் மடங்காக இருக்கும். ஜாமீன் போட்டு மாட்டியிருப்பீங்க. சும்மா கேளுங்களேன், ஆமாம் கண்டிப்பாக நான் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், வருமானம் சரியாக இல்லை, இன்கம் சரியாக இல்லை, பணத்தை வந்து கொடுத்து ஏமாந்துட்டேன், தொழிலில் சரியாக இல்லை, திருமண வாழ்க்கை, நண்பர்கள் பழக்கம், கூட்டாளி பழக்கத்தில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, நான் ஒரு இடம் வாங்கினேங்க, இந்த இடத்துல வந்து காசு பணத்தை நிறைய கொடுத்தேன், அந்த இடத்துல உள்ள காசை விற்றா எனக்கு இவ்வளோ பணம் வரும், நான் இடத்த விற்க முடியலை, சேல்ஸ் ஆக அப்பாவுடைய சொத்தில் ஒரு வில்லங்கம் போயிட்டு இருக்குது, ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது, அது சாதகமாக வருமா, நான் வேலையை மாற்றலாமா, இல்லை வெளிநாடு போகலாமா, வெளியூர் எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மையைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன தான் காரணம், என்ன தான் ரீசன் அப்படின்னு நிறைய ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. நான் எல்லாத்துக்குமே சொல்லது யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லை அவங்கக்கிட்ட கேட்டால் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவரை தரையில் சந்திச்சாங்க. இனிமேல் எல்லாமே டேட்டாலாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வரணும். நீங்கள் தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விடக்கூடாது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் தைரியம் தன்னம்பிக்கை மட்டும்தான். எக்காரணத்தை கொண்டும் வந்து நீங்கள் விடக்கூடாது. உங்களால் வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா நீங்கள் பத்து பேர் வந்து மதிக்கிறாப்புல உங்களுடைய நல்ல சிந்தனை உங்ககிட்ட நிறைய இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய கற்பனையை நல்லா யோசிப்பீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். ஏன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க, வெளியில் க காட்டிக்க மாட்டாங்க. எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. பிடிச்ச விஷயமே இவங்க கிட்ட இதான் தெரியுங்களா. மீனராசியை பொறுத்த வரைக்கும் எது வந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அறிவுத்திறன் பயங்கரமாக இருக்கும், அறிவு ஆற்றல் பயங்கரமாக இருக்கும், திறமையான குணம் அதிகமாக இருக்கும். அப்படி மீனராசி அன்பர்களுக்கு இப்போ பாருங்கள், உங்கள் சூரியன் எங்கே இருக்காரு தெரியுமா? ஆறாம் இடத்துல எதிரி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருவார். ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் எப்படிப்பட்ட எதிரியும், எப்படி ஆறாம் இடத்த சூரியன் இருந்தால் எப்படிப்பட்ட எதிரியும் வீழ்த்திடலாம். அது மட்டும் இல்லாமல் குரு சுயசாரம் வாங்கி உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு பாருங்கள் எந்த கெட்ட இடத்தெல்லாம் பார்த்து அவர் சரி பண்ணுறாரு. குரு உங்களுக்கு எடுக்க மாட்டார். ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கி உங்களை உங் உங்கள் கையால் எடுத்து நீங்களே உங்கள் கண்ணை குத்தி விட்டுருவீங்க. குத்திக்க மாட்டீங்களா? அதை இங்கே கெட்ட விஷயம் கிடையாது. இப்போ நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், கண்டிப்பாக வாங்குங்க. ஏன் யோசிக்கிறீங்க? வாங்குங்க, கண்டிப்பாக அமையும். நீங்கள் எந்த பேங்க்கை போய் லோன் கேட்டு பாருங்களே, இப்போ சும்மா கேளுங்களே, எது எந்த லோனாக இருக்கட்டும், லோன் சாங்ஷன் வாங்கும்போது லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். கடனை இப்போ அடைச்சிருவீங்க தெரியுமா? கடனை கண்டிப்பாக அடைச்சிருவீங்க. ஆறாம் இடத்தை சூரியன் ஆட்சி பலத்தை ஆறாம் இடத்தை எங்கே பார்க்குறாரு? பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. கண்டிப்பாக கடன் பிரச்சனை கொஞ்சம் அடைபடும். சூரிய பகவான் பார்க்குறாரு. உங்கள் நட்பு கிரகம் அவர். அவர் கொடுக்க மாட்டார். கடன் பகை தீரும். வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்தில் உள்ள வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். ஒரு கேஸு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பராக வந்து இருக்கும். நண்பர்கள் கூட்டாளிகள் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். பார்த்துக்குங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா இப்போ புதன் நல்லா பலமாயிட்டார். இப்போ வீடா இடமா இல்லை திருமணம் சார்ந்த விஷயம் பேச்சா இல்லை காதல் திருமணமாக ரெண்டில் ஏதாச்சும் ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகணும். பார்த்துக்குங்க மீனராசி. அது இல்லாமல் தொழில் பண்ணுறவங்க தைரியமாக தொழில் பண்ணுங்கள். இப்படி தொழில் பண்ணுறவங்க தைரியமாக பண்ணுறதுனால இனிமேல் தொழிலில் உங்களுக்கு கெட்ட விஷயமே நடக்காது. ஏன்னா கேந்திரத்தில் குரு இருந்து நேராக பத்தாம் இடத்தை அவர் பார்க்குறாரு. இது இல்லாமல் சூரிய பகவான் பாருங்கள் நேராக பன்னெண்டாம் இதை வந்து பார்க்குறாரு. கண்டிப்பாக லாபஸ்தானத்தை காலபுருஷ குடும்ப ராசியை அவர் பார்க்குறாரு. ஆல்ரெடி சனி பகவான் வந்து ஜாதகம் வந்து நல்லா இருந்துட்டால் போதும். இப்போ தொழிலில் பயங்கரமான ஒரு அனுகூலமாக வந்து இருக்கும். கொஞ்சம் ஏழரை சனியை மட்டும் பார்த்துட்டு தொழிலில் பண்ணுங்கள். நல்ல ஒரு வெற்றி உங்கள் பக்கம் தேடி வரும். அதே மாதிரி பாருங்கள், நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதா? இப்போ அரசாங்க வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி தான் ஆகணும். இதை மாற்றவே முடியாது. கண்டிப்பாக எழுதுனீங்க அப்படின்னா ரிசல்ட்டு சூப்பர். ரிசல்ட்டு யார் லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை மட்டும் எழுதி பாருங்கள். ரிசல்ட்டு வ என்னன்னு கேளுங்க. வரலேனா லக்னத்தில் சூரியன் வந்து தொடர்பு இருக்கணும். இப்போ எழுதணும். இந்த செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்குள்ளே நீங்கள் அரசாங்க எக்ஸாம் எழுதணும். ரிசல்ட்டு சூப்பராக பா வரும். அரசியல் அரசாங்க வேலை ரெண்டுமே பக்காவாக வந்து இருக்குங்க. நான் சொன்னேன் இல்லை, அரசியல் எப்படிப்பட்ட எதிரிகள் நீங்கள் வீழ்த்துருவீங்க. இப்போ அரசாங்க வேலை சூப்பராக இருக்கும். அரசு அனுகூல நல்லா வெற்றிகள் உங்கள் பக்கம் தேடி வரும். பார்த்துக்குங்க. மாணவ மணிகள் எல்லாம் பாருங்கள், பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. இந்த நேரத்தில் படிப்பு கல்வியில் மட்டும் பாருங்கள், பெரிய லெவலில் போயிடுவாங்க. தாய் தந்தையுடைய அனுகூலம் நல்லா இருக்கும். உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்து சூப்பராக இருக்கும். இப்போ ஏதாச்சும் ஒரு மருத்துவ கொஞ்சம் குறைக்கணும், பார்த்துக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூர் போகிறது, வெளிநாட்டில் வேலை பார்க்கறது அங்கே பார்த்திங்கன்னா அவங்களெல்லாம் வெளியே வேறு க கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போக கூடிய பக்காவாக இருக்குங்க. வேறு கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். நான் ரொம்ப நாள் ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வேறு வேலை மாறணும், வேறு கண்ட்ரி மாறணும்னா கண்டிப்பாக மாறுங்க, சூப்பராக இருக்கும்.
நோயா, எதிரியா, பகையா, கடனா, வேலை தடையா, இது எல்லாமே நீங்கி கொடுத்துருவார். இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது லாட்ரி எடுக்கணும்? ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி மூவ் பண்ணி லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்கள், அடிக்கும். அதுக்காண்டி அதுலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். ஆசிரிய வேலை எத்தனை பேர் பார்க்குறீங்க? சூப்பராக இருக்கும். ஆசிரிய வேலை நல்லா இருக்கும். அடுத்து இரும்பு சம்மந்தம் நல்லா இருக்கும். மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்த துறை நல்லா இருக்கும். பயங்கரமான ஒரு வெற்றி கண்டிப்பாக தேடி வரும். படிப்புகளில் ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி பாருங்கள், மெயினாக பேங்க்கில் வந்து வேலை பார்க்குறாங்க பாருங்கள். அக்கௌண்டில் வந்து கணக்குக்கு ஐடி பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க. விளையாட்டுத்துறையில் பயணி எல்லாமே வந்து நல்ல வெற்றி கிடைக்கும். நல்ல ஒரு வெற்றி தேடி வரும். அப்போ இது எல்லாமே நல்ல விஷயமாக தான் வருது. கெட்ட விஷயம் உங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. ஜாதகத்தில் தசாபுத்தி மட்டும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. நம்ம எல்லா விஷயமும் சொல்கிறது தான் இது ஒரு பொது பலன். ஜாதகத்தை எடுத்து பார்த்தா நல்லா உங்களுக்கு இப்போ எல்லாமே எது வந்தாலும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி சூரிய பகவான் கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வருது, பார்த்துக்குங்க. இப்போ நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் புற பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து பொ இருக்கக்கூடிய தன்மையான குணமும் உங்கள் நெ நிறைய இருக்குது. எது வந்தாலும் சரி ஒரு அமைதி பொறுமை நிறைய இருக்குது. லைஃப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் வெற்றியாக வருது. வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, வண்டி வாங்கிறது, படிப்பு, இது எல்லாமே ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்லா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜெயிக்க முடி கூடிய அப்படிங்கிற மெயின் வந்து உதவிகள் எல்லாமே கிடைக்கும். வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறதுக்கான சுப செலவு பண்ணுறது, சுபகாரியம் பண்ணுறது நல்ல ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது. இனிமே உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பார்த்துக்குங்க. நல்ல ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. அடுத்தது உத்தரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. செம்ம கஷ்டம் லைஃப்பில் வந்து யதார்த்தமான தடை தாமதம் பிரச்சனை எல்லாமே ரொம்ப ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்படுது. யாராக நீங்கள் அதை வந்து மட்டும்தான் இனிமே வந்து நல்லா இருக்கும். பாருங்கள், வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, இல்லை தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ எல்லாமே சூப்பராக இருக்கும். நினச்ச காரியத்தை சாதிக்கலாம். இரும்பு சம்மந்த பட்ட உரை, நெருப்பு சம்மந்தமான உரை, ஷேரு, மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்குங்க.
பயங்கரமான ஒரு வெற்றி உங்கள் பக்கம் தேடி வருது. உத்தரத்தில் பிறந்தவங்க ஏழரை சனி வந்தாலுமே பாதிக்காது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்த குணமும் புத்திசாலி குணமும் டேலண்டான குணமும் நிறைய இருக்கும். இப்போ ஏதோ ஒரு நல்ல விஷயம் தேடி வருது பாருங்கள். கண்டிப்பாக வேலை மாறணும், உத்தியோகம் மாறணும். வேலை உத்தியோக தடை கொடுத்திருப்பார், இனிமே கொடுக்க மாட்டார். எடுத்த காரியம் வெற்றி வருது. படிப்புகளில் நல்லா வந்து இருக்குது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்குது. வெளிநாடு யோகம் இருக்குது, வெளியூர் யோகம் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. எது வந்தாலும் சரி தைரியமாக இறங்கி போங்க. உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயமாக வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீன ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரப்போகுது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க.